வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் மாறவில்லை என்பதை சொல்ல வாக்களியுங்கள், sumanthiran கோரிக்கை. ஐரோப்பிய ஒன்றிய குழு இன்று இலங்கை வருகை தருகின்றது. யாழ் பல்கலைக்கழக ஒழுக்காற்று குழு உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஆணைக்குழுவில் முறைப்பாடு. சூடுபிடிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரச்சார கூட்டங்கள். பகல்காமில் தீவிரவாதிகளுக்கு உதவியவர்கள் கண்டுபிடிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை அப்படியேதான் இருக்கின்றது, அதில் மாற்றமில்லை என்பதை நாட்டுக்கும் உலகுக்கும் சொல்வதற்கு இந்த தேர்தலை தமிழ் மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ sumanthiran தெரிவித்துள்ளார். வவுனியா புளியங்குளத்தில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கில் போருக்கு பின்னர் கடும் வேகத்தில் குடியேற்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. வவுனியா வடக்கு பிரதேச சபையில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்காக நாம் பல்வேறு செயற்பாடுகளை எடுத்திருந்தோம். இன்று நிலைமை மாறியிருக்கின்றது. நாட்டிலே ஆட்சி செய்யும் ஒரு அமைப்பு அந்த பிரதேச சபையை கைப்பற்றுவதற்கு போட்டியிடுகின்றது. எனவே மத்தியில் ஆளும் தரப்பிற்கு இந்த பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் போகுமானால் இனப்பெரம்பலை மாற்றியமைக்கும் வேலையை இலகுவாக நடைமுறைப்படுத்துவார்கள். பாராளுமன்றத்தில் எங்களுக்கு அடுத்தபடியாக இருந்த ஒரு கட்சி இன்று தேர்தல் மூலம் தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. துஷ்பிரயோகம், ஊழல் என்று மாறி மாறி ஆட்சி செய்த தரப்பினர் மீது மக்களுக்கு வெறுப்பு இருந்துள்ளது. நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை எடுத்திருந்தாலும் மாற்றம் வருகின்றது என்ற எதிர்பார்ப்பில் அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்தை மக்கள் கொடுத்தனர். அந்த வகையில் சாணக்கியனின் தனி முயற்சியினால் கிழக்கு தப்பித்தது. துரதிருஷ்டவசமாக வடக்கிலும் அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் எப்படியான முடிவு பாராளுமன்ற தேர்தலில் வந்திருந்தாலும் அங்கு மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது தமிழரசு கட்சியே. ஒரு குடியும் மூழ்கி போகவில்லை, குறைந்திருக்கின்றது தான். ஆனாலும் நாங்கள் இன்று தமிழ் கட்சி, அதில் மாற்றமில்லை. தேர்தல் முறைமையானால் உருவாக்கப்பட்ட பிரதிபலனை வைத்து தமிழ் மக்களின் ஆணையமும் எங்களுக்கு தான் இருக்க வேண்டும். ஆகவே தமிழ் தேசிய பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று கூறும் அவர்கள் அதிகார பகிர்வில் நம்பிக்கை இல்லாதவர்கள், வடக்கு கிழக்கு இணைப்பையும் பிரித்தவர்கள். அவர்கள் தமிழர்களின் ஆணை எங்களிடம்தான் இருக்கின்றது என்று சொன்னால் அதைவிட அபத்தம் வேறு எதுவும் இல்லை. அதைவிட மோசமான அபத்தம் எதுவும் கிடையாது. அந்த ஆபத்தை உடனடியாக நீக்க வேண்டும். எனவே பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னரான முதலாவது சந்தர்ப்பம் இந்த உள்ளூராட்சி தேர்தல். இதில் தான் ஆணை புறந்தள்ள முடியும்.
அதனை புறந்தள்ள முடியும். எமக்கு ஒற்றையாட்சியிலே இணக்கமில்லை, முறையான அதிகார பகிர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளின் உறுதியான மக்கள் தீர்ப்பு தேர்தலிலே இருந்து வருகின்றது. எனவே கடந்த தேர்தல் மயக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அதனை களையக்கூடிய முதலாவது சந்தர்ப்பமாக இது உள்ளது. உள்ளூரின் ஆட்சியை கூட நாங்கள் தக்க வைக்க முடியாவிட்டால் தமிழ் மக்களின் அரசியல் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று பரப்புரை செய்யக்கூடும். எனவே நாட்டுக்கும் உலகுக்கும் தெளிவான ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இது. அதனை நாம் நழுவ விடக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய ஜிஎஸ்பி பிளஸ் கண்காணிப்பு குழு ஒன்று இல இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. ஜிஎஸ்பி பிளஸ் வர்த்தக தேர்வுகளை வழங்குவது தொடர்பான நிபந்தனைகளை நிறைவேற்றுவது குறித்த முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றிய ஜிஎஸ்பி பிளஸ் கண்காணிப்பு குழு இவ்வாறு நாட்டிற்கு வருகை தருகின்றது. இதற்கமைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு இன்று இருபத்தி எட்டு முதல் மே ஏழாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகள், சிவில் சமூகத்தினர் மற்றும் பல தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீதான ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் போது மாணவ ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஒழுக்காற்று விதிகளை மீறி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அமைவாக நடந்து கொள்வதாகவும், இந்த விதி மீறல் தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொள்வதாகவும் பல்கலைக்கழக மாணவர்கள் மூவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பல்கலைக்கழக விடுதி ஒன்றுக்குள் நான்காம் வருட மாணவர்கள் ஒருவர் கொடிபோதையில் வந்து அறையொன்றில் அனுமதி பெறாமல் தங்கியிருந்த சம்பவம் தொடர்பில் முதலாம் ஆண்டு மாணவர்களினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அம்முறைப்பாட்டிற்கமைய நடவடிக்கைகளை எடுக்காமல் முறைப்பாடு செய்த மாணவர்கள் உட்பட விடுதியில் தங்கியிருந்த முதலாம் ஆண்டு மாணவர்களை அச்சுறுத்தும் வகையில் மாணவர்களை விடுதிகளில் இருந்து வெளியே செல்லும் நேரம் முடிவடைந்த பின்னர் இரவு வேளையில் வீதி வழியாக வேறொரு வீதிக்கு அழைத்து சென்று அறையொன்றில் வைத்து பூட்டிய பின்னர் அங்கு வலுக்கட்டாயமாக பொய் வாக்குமூலங்களின் கையொப்பமிடுமாறு பணிக்கப்பட்டதாகவும், மாணவர்களின் சம்மதமின்றி காணொலி வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் மூன்று மாணவர்களுக்கும் தமது முறைப்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரச்சார கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இடம்பெற்றுள்ளது. நேற்று பிற்பகல் சுன்னாகத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராசா பிரகாஷ் தலைமையில் பரப்புரை கூட்டம் நடைபெற்றுள்ளது. கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ sumanthiran, மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானகியன், கட்சியின் பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை அதிகாரத்தை சபை தேர்தலை முன்னிட்டு பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு உட்பட்ட கிளாலி வட்டாரத்தின் இந்திராபுரம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் வேட்பாளருமான சுப்பிரமணியம் சுரேன், வேட்பாளர்களான சிந்துயா முகமது நபீஸ், டிலானா உதயகுமார், தமிழரசு கட்சியின் முகமாலை வட்டார அமைப்பாளர் செல்லநாயக் செல்லையா நாகசெல்வம் ஆகியோர் கலந்திருந்தனர். வடமராட்சி மாலை சந்தை மைக்கேல் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் பரப்புரை கூட்டம் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எஸ் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த பரப்புரை கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பாராளுமன்ற உறுப்பினர் ரசானகியன், தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ sumanthiran உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். இந்த பரப்புரை கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியா நெளுக்குளம் நேரியகுளம் வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் குளத்தில் மீட்கப்பட்ட சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு நேற்று நெளுக்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் ஏ சமரகோன் தெரிவித்துள்ளார். வவுனியா இந்திரசேந்திரகுளம் கிராம அலுவலர் பிரிவிற்குட்பட்ட நெளுக்குளம் நேரியகுளம் வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் பகுதியில் இருந்து கடந்த முதலாம் திகதி சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. குறித்த சடலம் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மரணமடைந்து பத்து தொடக்கம் பதினைந்து நாட்களுக்கு பின்னரே குறித்த சடலம் மீட்கப்பட்டிருந்தது. நீல கலர் கோடு போட்ட சேட்டு அவரது சடலத்தில் அருகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதால் சடலத்தை பற்றிய மேலதிக அடையாளங்களை பெற முடியவில்லை. வவுனியா வைத்தியசாலையில் உள்ள பிரேத அறை குளிரூட்டி இயங்காமையால் முல்லைத்தீவு வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. இதனை அடையாளம் காண உதவுமாறு கோருவதுடன் அவ்வாறு இல்லாவிடின் அரசு செலவில் குறித்த சடலத்தை நல்லடக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. காஷ்மீரின் பகல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு உள்ளூரில் உள்ள காஷ்மீர் ஆதரவாளர்கள் உதவி செய்துள்ளதை புலனாய்வு துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். தீவிரவாதிகள் தங்குவதற்கு இடம், உணவு போன்ற வசதிகளை செய்து கொடுப்பவர்களை ஓவர் கிரவுண்ட் ஓர்கார்ஸ் என்று அழைக்கின்றனர். இது குறித்து புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று குறிப்பிட்டுள்ளனர். பகல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு உள்ளூர் ஆதரவாளர்கள் பதினைந்து பேர் உதவியது எலக்ட்ரானிக் கருவிகள் ஆய்வு செய்த போது தெரிய வந்துள்ளது. அவர்களில் முக்கிய குற்றவாளிகளான ஐந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் மூன்று பேர் பிடிக்கப்பட்டுள்ளனர். மற்ற இரண்டு பேரை தீவிரமாக தேடி வருகின்றோம். தாக்குதல் நடத்த இருபத்தி இரண்டாம் திகதி வரை அவர்களுடைய தொலைபேசி உட்பட இலத்திரனியல் கருவிகள் இயங்கியுள்ளன. அதன் பிறகு அவை அணைக்கப்பட்டுள்ளன. மேலும் பத் மற்ற பத்து பேரிடம் என்ஐஏ, காஷ்மீர் போலீஸ், புலனாய்வு பிரிவு, ட்ரோ போன்ற அமைப்பினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் இன்னும் பகல்காம் பகுதியில் அடர்ந்த வனப்பகுதியில் பதுங்கி இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றோம். எனவே வனப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் தாக்குதல் நடத்த கடந்த ஆறாம் ஆறு நாட்களில் பத்து தீவிரவாதிகளின் வீடுகளை இந்திய பாதுகாப்பு படையினர் இடித்து தரமக்கா மட்டமாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.